ஹல்லேலூயா. ஆனா என் மனவாட்டியே, உன் வாயில புறப்படுகிற வார்த்தை ஒழுங்குள்ள வார்த்தையா இருக்க வேண்டும், சீர்திருக்க வேண்டும், மற்றவர்களுக்காக வாழ வைக்கிற வார்த்தையா இருக்க வேண்டும். ஒழுங்குபடுத்து. ஆண்டவர் சொல்லுகிறார், ஒழுங்கில்லாத இடத்தை நீ ஒழுங்குபடுத்து, கடிந்து கொள், சாந்தமாய் சொல். ஹல்லேலூயா. வேதத்துல நல்ல வார்த்தை, ஆசீர்வதிப்பார், உன்னை ரட்சிப்பார், உன்னை பலப்படுத்துவார், நீ ஆயிரம் மடங்கு நீ ஆசீர்வதிக்கப்படுவாய். இந்த வார்த்தை நல்லா இருக்கும். ஆனா ஏசப்பாக்காக வாழுங்க, அப்படி சிலுவையை சுமந்து கொள்ளு வாருங்களேன். சிலுவையில எனக்கு எதுக்குங்க, என் வாழ்க்கையை சிலுவை தான். இதுல என்னங்க, ஆ, கொஞ்சம் வயிற்று கசப்பு. அப்போ என்ன வார்த்தை, மனவாட்டியே நீ யார் தெரியுமா? நீ சுத்தமுள்ள வார்த்தை மற்றவர்கள் நீ பேசும் பொழுது அது மற்றவர்கள் கசப்பதான் இருக்கும், ஆனால் அவர்கள் வாழ்க்கையை சுத்தப்படுத்தும். ஆதலால் தேவ சபையே, ஊழியக்காரர்களே, ஊழியக்காரர்களே, நீங்கள் தேவனுடைய வார்த்தையை பெற்றுக்கொண்டு தேன் போன்ற இந்த விசேஷ மதுரத்தை அநேகருக்கு கொடுக்கும் போது அது